அடுத்தபடியாக மெட்டி ஒலி சாந்தி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற ஒரு மேடையில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன். ஸோ எல்லாருக்கும் வணக்கம் சார். கட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப ஸ்பெஷலுங்க இந்த படம். சீரியஸாகவே நாங்களாம் வந்து ரொம்ப விரும்பி நடிச்சிருக்கோம். இதில் நான் கொரியோவும் பண்ணியிருக்கேன். கட்டில் அப்படின்னு கேட்ட உடனே எல்லாருக்குமே ஆக்சுவலி தப்பாக தான் தோணும் எடுத்த உடனே. எனக்குமே director E V Ganesh Babu sir first script சொல்கிறப்ப கட்டிலா அப்படின்னு தான் எக்ஸ்பிரஷன் கொடுத்தேன். பட் அந்த கதையை கேட்டப்ப உண்மையிலேயே ரொம்ப உருக்கமாக இருந்தது. இப்போ நிறைய கமர்ஷியல் கமர்ஷியலாக தான் இருந்துகிட்ருக்கு உலகமே. பார்த்தீங்கன்னா நிறைய கமர்ஷியலாக தான் இருக்குது. குடும்பம் எல்லாம் யாருமே சேர்ந்து இல்லை. ஈவன் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். வேலைக்காக நம்ம வேறு ஊரில் இருக்கோம். அம்மா அப்பா அத்தை மாமாலாம் வேறு ஊரில் இருக்காங்க. ஸோ சொந்த பந்தம்லாம் சேர்ந்தே இல்லை. பட் இந்த படம் பார்த்தா, இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேஞ்சோட தான் படத்துலேருந்து வெளியில் வரப்போ நமக்குள்ள ஒரு சேஞ்ச் இருக்கும் கண்டிப்பாக. என்னதான் தூர தூரமாக இருந்தால் கூட பாசங்கள் அவ்வளோவா இல்லைன்னு எனக்கு தோணுது. வெறும் கட்டிலை பற்றி மட்டும், கட்டில் அப்படின்னா கட்டில் நினச்சிட்டு இருக்கோம். பட் அந்த கட்டில் வந்து எத்தனை உறவுகளை வந்து நம்மளை வந்து சேர்க்குது அப்படின்றது தான் இந்த படம். ஸோ ரொம்ப அழகான ஒரு படம். Thank you sir, thank you E V Ganesh Babu sir எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இதில் எல்லா டெக்னீஷியன்ஸுமே பெரிய பெரிய ஆட்கள், அதில் நானும் ஒருத்தியாக இருக்கிறதுல சந்தோஷப்படுறேன். பாட்டு பாட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். மெலடிஸே ரொம்ப இந்த காலத்தில் வரதே இல்லை. ரொம்ப பார்த்தீங்கன்னா லிரிக்கே புரியாத அளவுக்கு பாட்டாக இருக்குல்ல, சட்டக் பட்டக் சட்டக் அப்படிதான் இருக்குது பாட்டு எல்லாமே. இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு தான் இருக்குது, ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாக இருக்குது எல்லா சாங்குமே. ஸோ அப்போ அப்போ எல்லாம் எனக்கு தோணும் ஒரு மெலடி சாங் கேட்கணும் போல இருக்கே அப்படிலாம் தோணும். ஸோ இந்த படத்தோட பாட்டு வந்து எப்படின்னா காதுக்கு கேட்கறதுக்கு இனிமையாகவும் மனசுக்கு ரொம்ப இதமாகவும் இருக்கும் கேட்குறப்ப. ஸோ அவ்வளோ நல்ல அழகான பாட்டுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான பாடல்கள். ஸ்ரீகாந்த் தேவா சார் உங்கள் வாய்ப்பே இல்லை. அண்ட் வைரமுத்து சாரோட எனக்கு பேசுறதுக்கு அவ்வளோ வயசும் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை சார். அவரோட வரிகள் வாவ் அப்படி இருக்கு சீரியஸாக.
So A V Ganesh Babu sir வந்து இந்த படத்தை வந்து செதுக்கியிருப்பார். உங்களுக்கு பாட்டு பார்க்குறப்பே ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ ஹோல் மூவி பார்க்குறப்ப அதாவது ஒரு கண்ணு ஃபுல்லாக அழுதுட்டு தான் நம்ம வெளியில் வருவோம் படம் முடிச்சுட்டு வெளியில் வரப்ப. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அம்மா அப்பா பேர குழந்தைங்களோட சேர்ந்து உட்கார்ந்து கம்ஃபர்டபுளாக என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு படம். ஸோ இப்போது எப்படி சொல்கிறது, நிறைய அதாவது சொல்லலாமா இல்லையான்னு தெரியல, நாங்களாம் ஒரு குருவி கூட்டம் மாதிரிங்க சார். எப்படி சொல்றது, நிறைய இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுகு காக்கா ஒரு காட்டுக்குள்ள வந்து ஒரே கழுகு காக்கா கூட்டமாக சுத்திட்டு இருக்க இடத்துல நாங்களாம் ஒரு குருவி கூட்டம். ஸோ நிறைய எங்களை மாதிரி நிறைய சின்ன சின்ன படங்கள் நிறைய இன்னும் ரிலீஸ் ஆகும் நிறைய இருக்கு. நல்ல நல்ல படங்கள் இன்னும் நிறைய இருக்கு. பட் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இருக்கிற ட்ரெண்ட்ல நல்ல படங்கள் பெரிய ஹீரோக்கள் இல்லைன்னா கூட கதைக்காக படத்தை பார்த்து பார்க்குறாங்க. ஸோ அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால எங்கள் படம் கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும், இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பாருங்கள். நானும் வாழ்த்துறேன் இந்த படம் பெரிய லெவலில் ஹிட் ஆகணும்னு. Thank you sir, thank you so much.
Thank you so much ma'am.